தங்கவயல் தமிழ்ச்சங்கத்தின் சார்பில் தமிழர் பண்பாட்டு கலை கலாச்சார ஊர்வலம் வருடந்தோறும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இது நாற்பத்தி நான்காவது வருடமாக தங்கவயல் தமிழ்ச்சங்க நிறுவனத் தலைவர் ஐயா சுகா அவர்கள் முன்னிலையில் நாளை நடைபெறப் போகும் தமிழர் பண்பாட்டு கலை கலாச்சார ஊர்வலம் மிக சிறப்பாக நடைபெறப் போகிறது. இந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாட்டிலிருந்து பார்த்தோன்னா ஆடல் பாடல் மற்றும் க சிலம்பாட்டம், கரகாட்டம் மற்றும் பொய்க்கால் குதிரை, தமிழர் பண்பாட்டு சம்பந்தப்பட்ட அனைத்து நிகழ்ச்சியும் நடைபெறப் போகிறது. அது மட்டுமல்ல, மாணவ மாணவியர்னு சொல்லிட்டு திருக்குறள் ஒப்பித்தல் போட்டி மற்றும் த தமிழர் கலாச்சாரம் சம்பந்தப்பட்ட பாடல் நடைபெறப் போகிறது. இந்த நிகழ்ச்சிக்கு அனைவரும் வர வரவேற்கும் என்று தங்கள் தமிழர்களுக்கும் மற்றும் தங்கவயல் மக்களுக்கும் கேட்டுக்கொள்கிறேன்.
இன்றைக்கு நாளை நடைபெறுகின்ற இந்த விழாவை நம்முடைய செயல் தலைவர் கமல் முனுசாமி, தங்க சங்கம் கருணாகரன், ஆர்மி முருகன், we C Natarajan மட்டுமல்ல தமிழ்ச்சங்க நிர்வாகிகள் அத்தனை பேருக்கும் ஒருங்கிணைந்த இந்த விழாவை நாளைக்கு செய்கிறாங்க. இந்த விழா சிறப்பாக அமையும் என்பதில் ஐயமில்லை, சந்தேகமில்லை, சிறப்பாக அமையும். மழை இருந்தாலும் கூட விடாது விடை மழைக்கு விழாவை நடத்துவார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அவங்க எத்தனையோ மழையை நாம் பார்த்து விட்டோம் பொங்கல் நாளில். நாளை வருகிற மழை நம்மை பார்த்து விலகி போகுமே தவிர அதை பார்த்து நாம் விலக மாட்டோம். ஆகவே பொங்கல் விழா என்பது தமிழர் விழா, உழவர் விழா, ஞாயிறு போற்றுமன் என்ற சிலப்பதிகார விழா என்று சொல்லி நாளை விழாவிற்கு தங்கவயல் தமிழர்கள் கட்சியை மறந்து மதத்தை மறந்து மொழி உணர்வோடு தாய் தாய்மொழி உணர்வோடு வந்து கலந்து கொள்ள வேண்டும் என்று தமிழ்ச்சங்கத்தின் சார்பில் நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
தங்கவயல் வாழ்கின்ற அனைத்து நல்ல உள்ளங்களையும் இந்த பொங்கல் நன்னாளில், தமிழர் திருநாளில் தங்கவயல் தமிழ்ச்சங்கம் சார்பில் நடத்தப்படுகிற தமிழர் உலா ஊர்வலத்தில் அனைவரையும் பங்கேற்க அன்போடு அழைக்கின்றோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் முதல் தமிழர் உலா ஊர்வலத்தை நடத்தினோம். தங்கவயலை வியக்கிற வகையில் குறைந்தபட்சம் முப்பதாயிரத்திற்கு மேற்பட்ட இளைஞர்கள் அந்த ஊர்வலத்தில் பங்கேற்றார்கள். அதனைத் தொடர்ந்து இன்று வரை ஊர்வலங்கள், கலை நிகழ்ச்சிகள், இலக்கிய நிகழ்ச்சிகள் அனைத்தும் தங்கவயல் தமிழ்ச்சங்கத்தின் சார்பில் நடத்தப்பட்டு வருகிறது. எனவே தங்கவயல் தமிழர்கள், இது உங்கள் வீட்டு நிகழ்ச்சி, உங்கள் குடும்ப நிகழ்ச்சி, தவறாமல் வாரீர். ஜாதி மதம் கடந்து நாமெல்லாம் ஒற்றுமையை நிலை நிலைநிறுத்த கட்சிகளை ஒரு பக்கம் ஓரம் ஒதுக்கி வைத்துவிட்டு தன்மான தமிழர்களாக இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்க வாரீர். இந்த நிகழ்ச்சி உங்களின் நிகழ்ச்சி, நமது நிகழ்ச்சி, நமது விழா என்ற குறிக்கோளுடன் வருக வருக என தமிழ்ச்சங்கம் அனைவரையும் வரவேற்கிறது. வாழ்க தமிழ்.
அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா என்ற போற்றுதலுக்குரிய தங்கவயல் தமிழ்ச் சங்கத்தின் சார்பாக நாளை நடைபெறுகின்ற விழாவினை அருமைக்குரிய தலைவர் சு கலையரசன் அவர்களும் கமல் முனிசாமி மற்றும் தங்க செங்குட்டுவன் முருகன் போன்றவர்கள் முன்னணியில் நடைபெறுகின்ற இந்த விழாவிற்கு தங்கவயல் தமிழ்ச் சங்கத்தின் சார்பாக உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றோம். எனக்கு முன்னாலே பேசிய அருமை சகோதரர் தங்க செங்குட்டுவன் வரலாறை சொல்லிவிட்டார். இருந்தாலும் எண்பத்தி மூன்றில் தொடங்கிய அந்த விழாவானது இன்று வரை அருமைக்குரிய தலைவர் சு கலையரசன் அவர்கள் முன்னிலையில் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இது வரலாறு. தங்க வயலில் உள்ள தமிழ் நெஞ்சங்கள் தன்னுடைய மத பேத எல்லாத்தையும் மறந்து ஒரு பெரிய ஊர்வலமாக நடத்தப்பட்டது எண்பத்தி மூன்றில் இன்று வரை தொடர்ந்து நடந்து வந்திருக்கின்றது. நாளை நடைபெறுகின்ற விழாவிற்கு பல வீர விளையாட்டுகள், பல போட்டிகள் நடத்தி இங்கே பரிசுகள் வழங்க இருக்கின்றன. எனவே எல்லோரும் வந்து கலந்து கொள்ளும்படி உங்களை அன்போடு அழைப்பதோடு தமிழ் உணர்வோடு தமிழர் பண்பாட்டு ஊர்வலம் பொங்கல் திருவிழாவானது நாளை உருவாக இருக்கின்றது. எனவே அனைவரும் வந்து கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பிக்க வேண்டும். அதே போன்று அனைத்து கட்சி தலைவர்கள் அனைத்து கட்சி தலைவர்கள் அனைத்து மதத்தினரும் வந்து நம் தங்க வயலில் தமிழ் சங்கத்தின் ஒரு உயர்வான குறிக்கோளை நாம் வெளிப்படுத்துவோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இங்க வந்திருக்கும் அனைத்து கோலார் தங்கவயல் தமிழ் சங்கம் சார்பாக எங்களை வழிநடத்தும் எங்கள் அன்பு தலைவர், இணைத் தலைவர் கமல் முனுசாமி சார், எங்களை பின்ன எங்களை ஒன்று சேர்த்து வழிநடத்தி வரும் எங்க தங்க செங்குட்டுவன் பேப்பர் நிர்வாகி அவர்களுக்கும் அவர்கள் முன்னிலையில் இது வருஷா வருஷமாக நடந்து கொண்டிருக்கும் கோடான கோடி மக்கள் இங்க வாழும் அனைத்து தமிழர்களுக்கும், தமிழர்கள் மட்டுமல்ல அனைத்து மதம் ஒன்று சேர்ந்து நம்ம எல்லாரும் இவ்வளவு நாள் எப்படி நாற்பது ஆண்டுகளாக வழிநடத்துமோ அதே பேர் இன்னும் எங்களுக்கு பின்னாடி வரும் இளைஞர் மன்றம் அனைவரும் ஒன்று சேர்ந்து வழிநடத்த அனைவரும் வர வருக வருக என்று வரவேற்கிறோம். தமிழ் சங்கம் சார்பாக அனைவருக்கும் கோடான கோடி வணக்கம். நாளை காலை ஒன்பது மணி அளவில் எல்லாரும் வர வேண்டும் என்று அன்புடன் கூறுகிறோம். நன்றி, வணக்கம்.
ஆண்டுதோறும் நடைபெறுகின்ற நடைபெற்று வருகின்ற பொங்கல் நிகழ்வானது இந்த ஆண்டு மிகவும் சீரும் சிறப்புமான முறையில் ஏற்பாடு செய்து தமிழ் உணர்வோடு இந்த நிகழ்ச்சியினை நாளை தொடங்க உள்ளது. இந்த நிகழ்ச்சியில் தங்கவயலில் உள்ள அனைத்து தமிழ் நெஞ்சங்களும் மற்றும் வேற எங்கிருந்தாலும் இருந்தாலும் கூட தமிழ் நெஞ்சங்கள் அனைவரும் நாளை நடைபெறுகின்ற இந்த நிகழ்ச்சியில பங்கேற்று தமிழுடைய உணர்வுகளை தமிழுடைய பண்பாட்டை நாம் வெளிப்படுத்த வேண்டும். அதற்கு அனைவரும் தங்கவேல் தமிழ்ச்சங்கத்தின் நாளை நடைபெறுகின்ற நிகழ்ச்சிக்கு அனைவரும் ஒத்துழைப்பு தந்து நிகழ்ச்சியை சிறப்பிக்க வேண்டுகின்றோம். தங்கவேல் தமிழ் சங்கத்தின் சார்பாக வரவேற்கின்றோம். வணக்கம், நன்றி.
Richmond Clothing Premium Collection with adorable price seven Korean pant triple nine, five gym t-shirt triple nine, five gym shorts triple nine, four color t-shirt triple nine, four full hand t-shirt triple nine, four track pant triple nine, three t-shirt triple nine, three uppers thousand hundred ninety-nine, two cotton joggers triple nine, two jean joggers triple nine, two formal pant triple nine, two jean pant thousand hundred ninety-nine. Address number eighteen seventy-one, First Cross, Robertson Pet, K G F. Contact number nine five nine one seven one three seven zero five.